அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம POCO M two அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து பாஸ்வேர்டு ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்திருக்கு. இது வந்து மீடியா டெக் மொபைல். நம்ம வந்து டூல் இருந்துச்சுன்னா நம்ம டூல்லே எடுத்துக்கலாம். அப்படி டூல் இல்லை அப்படின்னா நம்ம வந்து கையில் ஹார்ட் ரீசெட் பண்ணிவிட்டு F R P Google account remove பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு கடைக்காரர் கொடுத்துருக்காரு. உங்கள் மொபைலாக இருந்தால் எடுங்க, மற்ற வேறு யார் மொபைலாக இருந்தாலும் எடுக்கக்கூடாது. ஏன்னா அது கீழே கிடந்த மொபைலாக இருந்திருக்கலாம், திருட்டு மொபைலாக இருக்கலாம். அதனால் கேர்ஃபுல்லாக எடுங்க. அப்படி கடைக்காரங்களாக இருந்தால் கண்டிப்பாக யார் கொண்டு வர்றாங்களோ அவங்களோட ஐடி ப்ரூஃப் வாங்கிக்கோங்க. சரி, இப்போ வந்து நம்ம ரீபூட் பண்ணலாம். ரீபூட் பண்ணி கொடுத்தோன்னே இங்கே வால்யூம் அப் பட்டன் அமுத்தி பிடிச்சிக்கங்க. அமுத்தி பிடிச்சிங்கன்னா ரெக்கவரி மோடு வரும். ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் ஆகும். லோகோ வரும். அப் பட்டன்லேருந்து கையை எடுக்காதீங்க. ஓகே, இதான் வந்து ரெக்கவரி மெனு. இதில் வந்து wipe data, connect M with M I assistant, safe mode. நம்ம வைப் டேட்டா கொடுத்துக்கலாம். Wipe all data, confirm. Wipe ஆயிடுச்சு. இப்போ ரீபூட் பண்ணிக்கலாம். ரீபூட்.
இப்படியே ஆனால் இருக்கும் ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆயிரும். உங்களோட சொந்த மொபைலாக இருந்தால் மட்டும் இதை பண்ணுங்கள். நண்பர் கொடுத்தாரு, கீழே கிடந்துச்சு, திருட்டு செல்லு, இந்த மாதிரினா பண்ணாதீங்க. போலீஸ் வெரிஃபிகேஷனில் நீங்கள் மாட்டுவீங்க. அதனால் யார் கொண்டு வந்தாலும் அவங்களோட ஐடி ப்ரூஃப் வாங்கிக்கிங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வைஃபை கனெக்ட் பண்ணாமல் இதை ஸ்கிப் பண்ணி போகலாம். அது ஒரு சில செட்டு வந்து அக்செப்ட் பண்ணிக்கும், ஒரு சில செட்டு அக்செப்ட் பண்ணாது. இங்கே வந்து ஸ்க்ரீன் லாக் கொடுங்க, ஒன்லி ஸ்க்ரீன் லாக் பேட்டர்ன். அந்த பேட்டர்ன் வந்து அக்செப்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து வைஃபை கனெக்ட் பண்ணி உள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை. எஃப்ஆர்பி லாக் ரிலீஸ் ஆயிரும். ஓகே, இந்த மெத்தடு ஒர்க் ஆகலை. அதனால் பேக் போயிட்டு இப்போ நீங்கள் அதை கொடுத்துட்டு ஒன்லி ஸ்க்ரீன் லாக் கொடுத்துட்டு உள்ளே போ ஸ்கிப் பண்ணிட்டு போனீங்கன்னா அங்கே வந்து மறுபடியும் வந்து நம்ம நம்மளே வந்து ஃபோனை வந்து செட்டப் பண்ண சொல்லும், உள்ளே போகாது. அப்போ நம்ம வைஃபை கனெக்ட் பண்ணி ஷார்ட்கட்டில் தான் போகணும். Not signed setup to phone. அப்போ மறுபடியும் முதல்ல இருந்து நம்ம வரணும். இப்போ வந்து வைஃபை கனெக்ட் பண்ணிக்கணும்.
வைஃபை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ ஆடு நெட்வொர்க், இதில் இந்த லிங்க் மாதிரி இருக்கு பாருங்க, அந்த லிங்க் மாதிரி இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இது மேக்ஸிமம் இது வந்துட்டாலே நமக்கு எண்பது சதவீத வேலை முடிஞ்ச மாதிரி தான். இப்போ வந்து விஎன் ரோம் பைபாஸ், அதே மாதிரி F R P file bypass இருக்குது, ஆட் ரோம் இருக்குது. இதில் நம்ம எது வேணாலும் போய்க்கலாம். விஎன் ரோம் பைபாஸ் எல்லாமே ஒரே செட்டப் தான் வரும். இந்த ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கங்க. செட்டிங்ஸ், இதில் நிறையா மெத்தட் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு மெத்தட் பார்ப்போம். இது வந்து பழைய மெத்தடு. செகண்ட் ஸ்பேஸ் ஓகே இருக்குது. Turn on second space. இப்போ லேட்டஸ்ட்டுக்கெல்லாம் இது ஒர்க் ஆகிறதில்ல, ஒர்க் ஆகுதான்னு பார்க்கலாம். இது ஒர்க் ஆகலைன்னா அடுத்து வேறு மெத்தடு, அதுவும் ஒர்க் ஆகலைன்னா அப்புறம் நம்ம கம்ப்யூட்டரில் தான் போட்டு அடிக்கணும். உள்ளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஓகே, உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து மொபைலை ரீபூட் பண்ணணும். ரீபூட். இப்போ வந்து லாக் கேட்காம அப்படியே உள்ளே போயிடும்.